உலக அதிசயங்கள். மத்திய கால அதிசயங்கள் 8லிருந்து 14ஆம் நூற்றாண்டு வரை. முந்தைய காலங்களில் தங்களுக்கென்று உள்ள இராஜாங்க கட்டிடக்கலை நிபுணர்களை கொண்டு அதி அற்புதமான கட்டிடங்களை அரசர்கள் கட்டி வந்துள்ளனர். ஆனால் கால வெள்ளோட்டத்தில் அவற்றில் ஒரு சில மட்டுமே நிலைத்து நின்றுள்ளன. இன்றளவும் வேலைப்பாடு நிறைந்த அந்த அற்புதமான அமைப்புகள் வரலாற்றில் தனியிடத்தையும் பெற்றுள்ளன. மத்திய கால அதிசயங்களில் முதல் The Great Wall of China, சீனப்பெருஞ்சுவர். சைனாவின் நீண்ட மதிற்சுவர்களின் நிர்மாணப் பணிகள் சி யுவாங் டி என்ற சக்கரவர்த்தியால் கிமு 222ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட போதிலும் குயின் பேரரசு காலத்தில்தான், அதாவது 206 To 221ஆம் ஆண்டுகளில் அது முழுமை பெற்று நிறைவடைந்தது. இந்த கட்டுமான பணிகள் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வந்துள்ளன. பதவியேற்ற ஒவ்வொரு ராஜ வம்சமும் இந்த சுவர்களின் உயரத்தை அகலத்தையும் நீளத்தையும் பலப்படுத்தியும் உயர்த்தியும் வந்துள்ளனர். இன்றைய நாளில் 7300 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுவர்தான் உலகத்திலேயே இதுவரையுள்ள கட்டுமான பணிகளில் நீளமான ஒன்றாகும். கால வெள்ளோட்டத்திற்கு பின்னரும் உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாக மிக நீண்ட சைனா சுவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதன் அகலமோ வெகு சொற்பமான மீட்டர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.